இனிய மாலை வணக்கம் சார். நம்ம ப்ராடக்ட்டை வந்து நான் ஸ்டார்டிங்கில் வாங்குறப்போ ஒரு நம்பிக்கையே இல்லாமல் தான் வாங்கினேன். நீங்கள் இந்த ரெக்கார்ட் பண்ணி பேசுகிறப்பெல்லாம் நானே வந்து ஏதோ ஆளை வச்சு இவங்களே செட் பண்ணி பேசுகிறாங்களோ அப்படின்ற ஒரு இதில் தான் இருந்தது. சாப்பிட்றப்போ கூட எனக்கு ஒரு நம்பிக்கை இல்லை. ஒரே ஒரு பாட்டிலு தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்டேன். சாப்பிட்டேன்னா நீங்கள் சொல்கிற அந்த முறையாக கண்டினியூவாக 12 நாளுக்குள்ளலாம் சாப்பிடல, 15 நாள் 16 நாள் ஆச்சு. ஆனால் ரிசல்ட்டு அற்புதம், வேறு லெவல். உண்மையாலுமே தாய்ப்பாலில் எப்படி கலப்படம் பண்ண முடியாதோ அதுபோல் நம்மளுடைய மருந்தில் தாய்ப்பாலுக்கு நிகரான அது இயற்கையாகவே நான் அனுபவிச்சிருக்கேன், உணர்ந்திருக்கேன். உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப நன்றி.